இறங்கும் பொழுதே
உலகத்திலேயே மிக உயரமான சப்பரதம். இப்படியான முறைகளை வந்து கூரை பகுதி
அண்ணளவாக ரெண்டரை கோடி முடியும்.
இதுவரை நான் பார்த்ததில்லை.
அதிகூடின உயரமாக இருக்கின்றபடியால்
எப்படி வேலைகள் இடம்பெறுது என்றதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். தயாராகி கொண்டிருக்கிறது. முப்ப உலகத்திலே மிக உயரமாக உருவாகி கொண்டிருக்கிறது. பின்பகுதியில வந்து நான் முன்பகுதி எப்படி பிரம்மாண்டமாக
சப்பரதம் எப்படி இருக்கு பார்க்கும் பொழுது?
காண ஆயிரம் கண் வேண்டும்.
அதற்குரிய காரணம் என்ன, அதனுடைய பின்னணிகள் என்ன சொல்லுங்க. அதனுடைய உயரம், நீளம், அகலம் எவ்வளவு?
முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு அங்கே வந்து மேல் பாகங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது.
அதை நாற்பது நாற்பது அடி ஓ நாற்பது அடி உயரத்தில்
ஓ
முன் சக்கரங்கள் நான்கும் திரும்பக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கு.
ஆ திருப்பலாம். நல்லூர் கந்தசுவாமி கோவில் சப்பை ரதத்தை விட மிக பிரம்மாண்டமான உயரமாம் இது. மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் இலங்கையிலேயே உயரமான ஒரு சப்பை ரதம் தயாராகி கொண்டிருக்கிறது. நீங்க நல்லூரில் ஒரு சப்பை ரதம் பார்த்திருப்பீங்க, அது மிக உயரமாக இருக்கும். அதை விட இந்த சப்பரம் மிக உயரம். உலக பெருமஞ்சம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இலங்கை இணுவில் கந்தசுவாமி கோவில் இருக்குது உலக பெருமஞ்சம், பெரிய மஞ்சம். அதே போல உலக பெரிய சப்பை ரதம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. அதனுடைய பின்னணிகள் என்ன, அந்த சப்பை ரதம் எத்தனை அடி உயரம், எத்தனை அடி அகலம், எத்தனை அடி நீளம், அது சார்ந்தவர்களோடு இன்றைய தினம் உரையாடப் போகிறேன். அது சார்ந்து ஆலயத்திலே நிர்வாகத்திலே இருக்கிற ஒருவருடன் உரையாடி கொண்டு அந்த சப்பரதம் செய்கின்ற ஸ்தபதியோடையும் வந்து நாங்கள் உரையாடப் போகிறோம். அந்த சப்பைரதத்தையும் பார்க்க போகின்றோம். VITHU dot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்கள் நிற்கின்ற இடம் இலங்கை யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் என்கின்ற ஊரிலே மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயில் கிழக்கு வாசலே நிற்கின்றோம். இப்பொழுது நாங்கள் இந்த ஆலயத்திலே இருக்கின்ற நிர்வாகத்தில் இருக்கின்ற சிறி அண்ணா அவருடன் உரையாட போகின்றோம். சிறி அண்ணா எனக்கு முன்னால் நிற்கிறார். அங்கே வந்து உலகத்திலே மிக உயரமான சப்பை ரதம் தயாராகி கொண்டிருக்கிறது. வணக்கம் ஸ்ரீ அண்ணா.
வணக்கம்.
நாங்கள் அந்த சப்பை ரதத்தை இப்பொழுது பார்க்க போகின்றோம்.
ஆ ஓ
கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்த சப்பை ரதம் உருவாகிறது.
ஓ
சொல்லுங்க ஸ்ரீ அண்ணா, இந்த சப்பை ரதம் உலகத்திலே மிக உயரமாக உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்குரிய காரணம் என்ன, அதனுடைய பின்னணிகள் என்ன சொல்லுங்க. அதனுடைய உயரம், நீளம், அகலம் எவ்வளவு?
ஈழமணி திருநாட்டின் வரலாற்று சிறப்பு மிக்கதும் வாழ்வு பெற்ற சோழ இளவரசியின் ஆதீன பேரரசுவாக விளங்குகின்ற மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமியார் ஆலயத்திலே கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் புத்தம் புதிதாக அமைய பெற்று கொண்டிருக்கின்ற சப்பரதத்தை இப்போது நீங்கள் முன்னாலேயே பார்க்கிறீர்கள். இந்த சப்பரதமானது அறுபத்தி நாலு அடி உயரமும் முப்பது அடி அகலமும் இருபத்தேழு அடி நீளமும் உள்ள உலக மகா பெரிய சப்பரமாக இங்கே அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சப்பர ரதத்தின் வெள்ளோட்ட விழா நாளை மறுதினம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் பன்னெண்டு பதினொன்று முப்பது மணிக்கு சப்பரத வெள்ளோட்ட விழா ஆரம்பமாக இருக்கிறது என்பதை உலகம் வாழ் மக்களுக்கும் அனைத்து முருகன் அடியார்களுக்கும் மிக மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். இந்த வெள்ளோட்ட விழா நிறைவு பெற்றதும் மறுநாள் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சப்பரதத்திலே மகாவல்லி கஜவல்லி சமேத முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் சிவபெருமான் மாதவியாரோடு இந்த ஆரோகணித்து இந்த சப்பரத விழா ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த விழாவின் நிகழ்வுகளை இப்போது நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். காலை ஐந்து பதினைந்து மணிக்கு திர மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு திரவிய அபிஷேகமும், ஆறு மணிக்கு சாயரட்ச பூசை, ஏழு மணிக்கு ஸ்தம்ப பூசை, இரவு எட்டு பதினைந்து மணிக்கு இரண்டாங்கால பூசையோடு வசந்த மண்டப பூசை ஆரம்பமாகி மும்மூர்த்திகளும் பெரிய சப்பரத்திற்கு எழுந்தருளுகின்ற நிகழ்வு இடம்பெறும். ஒன்பது மணிக்கு பெரிய சப்பர நிகழ்வு ஆரம்பமாகும். ஒன்பது முப்பது மணிக்கு மகா சகடா ரோகணம் புறப்பாடு. பதினொன்று முப்பது மணிக்கு சுவாமி இருப்பிடம் வந்து சேருவார். பதினொன்று ஐம்பதுக்கு அர்த்தசாம பூசை நிகழ்வு பெற்று சப்பரத விழா இனிதே நிறைவேற இருக்கிறது என்பதை அடியார் பெருமக்களுக்கும் முருகன் அடியார்களுக்கும் அன்போடு அறிய தருகின்றோம்.
அதோட சேர்த்து தேர் திருவிழாவும் அப்படி என்று சொல்லி விடுங்கோ.
நாளை ஓ இதனை
இது தொடர்பாக நாங்கள் அடுத்ததாக இந்த சப்பரதம் செய்கின்ற சிற்பா சிற்பாச்சாரியாரோட வந்து கதைக்க போகின்றோம்.
ம் ஓ ஓ
இந்த திருவிழா சார்ந்த ஒரு விஷயங்களையும் நீங்க கேளுங்க.
ஓ
ஏன்னா திருவிழாவுக்கு நிறைய பேர் வரணும்னு ஆசைப்படுவீங்க. தேர் திருவிழா எப்பொழுது?
ஓ ஆ ஓ அடுத்த நாள் இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பஞ்சரத பவனி இங்கே இடம்பெற இருக்கின்றது. அந்த பஞ்சரத பவனியும் முப்பத்தைந்து ஆண்டுகளின் பின்னர் வெகு சிறந்த முறையிலே அமைக்கப்பெற்ற தேர்கள் இங்கே ஊர்வலம் வர இருக்கின்றன. இந்த நிகழ்வானது அதிகாலை மூன்று மணிக்கு திருவனந்தல் பூசை, மூன்று ஐந்து முப்பது மணிக்கு காலசந்தி பூசை, ஆறு முப்பது மணிக்கு தம்ப பூசை, ஏழு மணிக்கு சுற்றுப்பள்ளி வெளிவீதி வருதல், ஏழு நாற்பத்தைந்து வசந்த மண்டப பூசை நடைபெற்று பஞ்சமூர்த்திகளும் ரதத்துக்கு எழுந்தருகின்ற நிகழ்வு இடம்பெறும். எட்டு நாற்பது மணிக்கு சுவாமிகள் தேரிலே ஆரோகணிப்பார்கள். ஒன்பது முப்பத்தி ஆறு தேர்பவனி ஆரம்பமாகும். பன்னெண்டு நாற்பத்தைந்து மணி தேர் இருப்பிடம் வந்து ரெண்டு மணிக்கு பச்சை சாத்தி ஜதாஸ்தானத்துக்கு பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருள்வார்கள். அதனைத் தொடர்ந்து மூன்று மணி அளவிலே தேரடி சண்முக அரிச்சனை இடம்பெறும். நான்கு மணிக்கு ஜதாஸ்தான புறப்பாடு நடைபெற்று பிராச்சித்த அபிஷேகம் இடம்பெறும் என்பதை அடியார் பெருமக்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே அனைத்து அடியார்களும் இங்கே குறிப்பிட்ட நேரத்துக்கு நிகழ்வுகள் இடம்பெறுவதனால் நேர காலத்தோடு வருகை தந்து மாவை கந்த பெருமானது ரதோற்சவத்திலும் சப்பர திருவிழாவிலும் கலந்து கொண்டு மாவை கந்த பெருமானது திருவருட்கடாட்சத்தினையும் மாவை ஆதீன பேரரசு அவர்களுடைய குருவருள் கடாட்சத்தினையும் பெற்று ஆனந்த பெருவாழ்வு வாழ்வீர்கள் என உங்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
ஸ்ரீ அண்ணா ரொம்ப நன்றி. நாங்கள் அடுத்ததாக இந்த சப்பரதம் தொடர்பான
இந்த சப்பரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்ற சிற்பாசாரியார் அவர்களோடு இப்பொழுது அவர் உரையாட இருக்கின்றார்கள். அவற்ற உரையாடலையும் இப்பொழுது உங்களுக்கு நாங்கள் இதிலே மூலமாக அறிய தருகின்றோம்.
ஓமோ, ஏன்னா இது முக்கியம். முப்பத்தைந்து வருடத்துக்கு பிறகு மாவை கைந்தனுக்கு உலகத்திலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு சப்பரதம் தயாராகிறது.
பின்னர் முப்பத் மிகப்பெரிய சப்பரம் தயாராக
சிற்பாச்சாரியார் அவரிடம் வந்து சிற்பாச்சாரியாரிடம் வந்து அந்த நுணுக்கமான விடயங்களை கேட்க போகிறோம்.
நுணுக்கமான விடயங்கள்.
நன்றி, எனக்கு வந்து ஒத்துழைமைக்கு நன்றி ஸ்ரீ அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. ஓகே.
மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலில் உருவாகி கொண்டிருக்கும் உலகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய மிகப்பெரிய அதாவது முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சப்பரதம், அதனுடைய பின்னணிகள் என்ன அப்படின்னு சொல்லி அந்த உலகத்திலேயே பிரபல்யமான ஒரு சிற்பாச்சாரியார் இருக்கிறார். அவரிடம் வந்து உரையாடப் போகின்றோம். இவர் ஏகப்பட்ட தேர்கள், அதாவது நூறுக்கும் மேல தேர்களை உருவாக்கி இருக்கிறார், சப்பரதங்களை உருவாக்கி இருக்கிறார். அவர் சரியான ஒரு பிரபல்யம். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய சிறிய அறிமுகம் ஒன்று எங்களுக்கு தேவை.
நிச்சயமாக மாவைக்கந்தன் ஆலயத்தில் தான் உங்களை சந்திக்க வேண்டும் என்று நியதி இருந்திருக்கின்றது.
ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்க, என்ன மாதிரியான?
உங்களை பற்றி ஒரு சிறிய ஒரு அறிமுகம். ஏன்னா நான் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன், ஏராளமான தேர்கள், ஏராளமான சப்பரதங்களை உருவாக்கி இருக்கிறீர்கள், ஒரு சிற்பாச்சாரியார், பிரபல்யமானவர். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் என்னுடைய நேயர்களுக்காக.
நாங்கள் மாவட்டபுரத்தை அண்டிய அயல் கிராமம் மயிலிட்டி.
ம்
மயிலிட்டி கிராமம் தான் எங்கள்ட சொந்த ஊர். அப்போ இடப்பெயர்வு கால சூழ்நிலை காரணமாக நாங்கள் புலம்பெயர்ந்து நீர்வேலி, திண்ணவேலி அப்படியான இடங்களை அடைக்கலம் புகுந்து இறுதி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த இந்தியன் ஆர்மி வந்த எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு அளவிலேயே நான் அயல்நாட்டுக்கு போய்விட்டேன். சவுதியில போய், அதாவது உயிருக்கு பயந்து போய் சவுதியில தஞ்சம் புகுந்த மாதிரி ஒரு ஒன்பது வருஷங்கள் நான் அங்கே என்னுடைய காலத்தை கடத்தி விட்டு வந்து தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு கொழும்பில் இறங்கிட்டேன். கொழும்பில் இறங்கினால் அதுக்கு முதல்லயே நாங்கள் இங்கே என்னுடைய தகப்பனார் சகோதரர்கள் வழியிலே நாங்கள் நிறைய ஆலயங்களுக்கு சித்திர தேர்களை வடிவமைத்து, அது பாரம்பரிய தொழில் தான், எங்களோட பரம்பரை தொழில் தானது. மயிலட்டி என்றாலே அது ஒரு ஒரு மயிலட்டி என்றாலே அது ஒரு பிரபலமான இடம் தான்.
வாங்க அப்படியே பார்த்து கொண்டே கதைப்போம். ஆ சொல்லுங்க. ம்
அப்போ தற்சமயம் நான் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கொழும்பிலே என்னுடைய சிற்பக்கலையை நிறுவி அறுபத்தி ரெண்டு வயதிலே தற்போது நூற்றி ஆறாவது சித்திரத்தேர் வெள்ளோட்டம் ஓடி இருக்கின்றது அச்சுவேலி இடைக்காடு புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்திலே.
மிகப்பெரிய ஒரு விடயம்.
இப்ப தற்சமயம் ரெண்டு சித்திரத்தேர்கள் வேலை முடிந்து கொண்டிருக்கின்றன. கரணவாய் மூத்த விநாயகர் ஆலயத்திற்கு வருகின்ற முப்பதாம் தேதி வெள்ளோட்டம் விட வேண்டும். அதற்கிடையில் மாவைக்கந்தனின் அருள் பிரம்மாண்டமான இந்த சப்பரத்தை உருவாக்குவதற்கு அவர் விரும்பிய விரும்பிய மாதிரியே பிரம்மாண்டமான சப்பரம் உருவாகி கொண்டிருக்கிறது.
காட்டுங்க.
உலகத்திலே உயரமான அறுபத்தி நாலு அடி உயரமும் முப்பது அடி அகலமும் கொண்ட மிக பெரும் சப்பரம் உருவாகி கொண்டிருக்கின்றது. அது அது அவருடைய ஒரு கடைக்கண் பார்வை விழுந்தபடியால் தான். ஏனென்றால் நான் ஒரு சிற்ப கலைஞன் ஒன்று, அடுத்தது நான் ஒரு பாடகன்.
ஓ
நான் எல்லாம் மியூசிக் குரூப்பை வைத்து நடத்தி கொழும்பெல்லாம் பெரும் தென்றல் அலைவரிசை மற்றது சூரியன் எல்லா நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்திருக்கின்றேன். செல்வச்சந்நிதி ஆலயத்திலே எனக்கென்று தனி ஒரு இடம் இருக்கின்றது. தேர் திருவிழாவில் அன்று இரவு எட்டரை மணியிலிருந்து காலை தீர்த்த திருவிழாவில் அன்று காலை ஆறு மணி வரைக்கும் என்னுடைய சொந்த செலவிலே அந்த இசை நிகழ்ச்சி நடக்கும் செய்து கொண்டிருக்கிறார்.
சரி நிகழ்ச்சி
இன்றும் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி, தெப்ப திருவிழா இந்த முறை நாங்கள் செய்ய போகின்றோம். தெப்ப திருவிழாவில் அன்று இரவு எட்டரை மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் எனக்கு அந்த இடத்தை முருகன் வழங்கியிருக்கின்றார்.
நிச்சயமா
பெரும் பெரும் செலவிலே பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி அங்கே நடக்க போகின்றது. நீங்கள் வர வேணும், பார்க்க வேணும், கலந்து கொள்ள வேணும், வாழ்த்த வேண்டும், மற்றவைக்கு இதை பற்றி தெரியப்படுத்த வேண்டும்.
வாழ்த்துவோம்.
சிற்ப கலைஞன் மாத்திரமல்ல, ஒரு இசைக்கலைஞன். அப்ப
இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது உலகத்திலேயே உயரமான ஒரு சப்பரதம் தயாராகி கொண்டிருக்கிறது.
ஓம்
முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு மாவை கந்தன் maviddapuram Kandaswamy கோயிலே தயாராகி கொண்டிருக்கிற அந்த சப்பரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கு வந்து இங்க பாத்தீங்கன்னு சொன்னா வேலைகள் இடம்பெறுகிறது. இப்ப இது எதை எதற்காக இப்பொழுது வேலைகள் இடம்பெறுகிறது?
வேலை வேலை முடியும் தருவாயில் இருக்கின்றன. இதுகளெல்லாம் உள் மணிமாடத்திலே மாட்டக்கூடிய அலங்கார வேலைப்பாடுகள்.
அலங்கார வேலைப்பாடு.
அது இப்போது வெறும் பலகையாகத்தான் தெரியும். வர்ண வேலைகள் முடிந்த முடிந்ததின் பின் உங்களுக்கு அதன் அழகு தெரியும்.
இப்ப இதனுடைய நீள அகலங்கள் எவ்வளவு?
நீளம் இருபத்தி மூன்று அடி அகலமும் முப்பது அடி நீளம், அறுபத்தி நான்கு அடி உயரம்.
அகலம் அது அறுபத்தி நான்கு அடி உயரம்.
அறுபத்தி நான்கு அடி உயரம். அதுக்குரிய மேல் வேலைப்பாடுகள் எல்லாம் அவங்க தயாராகி கொண்டிருக்கின்றன.
இது நல்லூரை விட உயரமான ஒரு சப்பரதம் அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஆனா நல்லூர் பார்த்தாலே அதே பிரம்மாண்டமாக இருக்கும்.
பழைய பழைய கால ஓ பழைய காலத்திலே ஐம்பத்தி நாலு அடி உயரத்துல தான் பழைய காலத்தில் சப்பரத்தை கட்டி இழுத்திருக்காரு அந்த காலத்திலே.
அந்த காலத்துல
இப்ப அது குருக்களையா இல்ல முருகனுக்கு அறுபத்தி நாலு அடியே வேணும் அப்படின்ற அவற்றை உத்தரவு, கடும் உத்தரவு. அதனுடைய அறுபத்தி நாலு அடியில இது முன்னுக்கு யாழிகள், துவாரபாலகர்கள், நீங்கள் வெள்ளோட்டத்துல இருந்து பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கும்.
வித்தியாசமாக பார்க்க போகின்றோம். அப்படியே வாங்க.
உள்ள வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்பொழுது வர்ண வேலைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க இதுக்கு கீட கேடர் பாவிச்சிருக்கிறீங்களா?
ஓ, கிழக்கு சிசி இப்போ இரண்டால் மே அதிகூடின உயரமாக இருக்கின்றபடியால் இதை சாய்க்கக்கூடிய திறமை காற்றுக்கு இருக்கு. காற்றுக்கு இதை சாய்க்கக்கூடிய திறமை இருக்கு. ஆனபடியால் நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு தான் இவ்வளவு.
அது போல
எட்டு சில்லுகள் சக்கரங்கள், எட்டு சக்கரங்கள் வருது.
இது இது என்ன மரம், ஊடகம் என்ன?
இது இது எல்லாம் இழுப்பை, இதெல்லாம் உள்ளதெல்லாம் இழுப்பை தான்.
இழுப்ப.
இழுப்பை, வேம்பு, அதுகள் பாரமான மரங்கள்லாம் சேர்க்கப்பட்டு இருக்கின்றன.
அப்படியே வாங்க முன்னுக்கு போவோம். இப்ப முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இப்படியான கேடரை தான் அவர்கள் அடித்தளத்துக்கு வந்து பாவித்திருக்கிறார்கள்.
ஓம் ஓம் போட்டிருக்கோம் போட்டிருக்கோம். மற்றது வித்தியாசமான முன் சக்கரங்கள் நான்கும் திரும்பக்கூடிய விதத்தில் அமைக்கப்பட்டிருக்கு.
ஆ, திருப்பலாம்.
ஆம், முன் சக்கரங்கள் இலகுவாக திருப்பக்கூடிய மாதிரி.
அருமை அருமை. அப்ப நாங்கள் அந்த இந்த கட்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை,
இல்லை இல்லை இல்லை, அடைக்கட்டை வைக்க வேண்டிய தேவையில்லை. ஆஹ் ஒரு கேண்டில் ஒரு ஹேண்டில் ஒன்று தான் வச்சிருப்போம். அதை வச்சு திருப்பினா சாதாரணமாக ஒரு திரும்பி வரக்கும். ஏன்னா இந்த பெரிய உருவத்தை நாங்கள் அடைக்கட்டை வச்சு திருப்பிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம்.
திருப்ப முடியும்.
ஆனபடியால் அந்த சுலபமான வழியை நாங்கள் கையாண்டிருக்கிறோம்.
இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது வர்ண வேலைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல வந்து குள்ள உருவங்கள் வந்து, அதாவது சொல்ல வாயிற்காவலர்கள், இவர்களெல்லாம் காவலர்கள், இந்த தெய்வத்துக்குரிய காவலர்களை வரைந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி சொல்லுங்க.
இது நாங்கள் கற்பனை பண்ணினது வேற ஒரு வேற ஒரு விதமாக அதை செய்ய வேண்டும் என்றுதான். எங்களுக்கு நேர பற்றாக்குறை காரணமாக தற்செயலாக மயூரமும் மேலும் சேவலும் இருக்கக்கூடிய மாதிரி அழகுபடுத்துகின்றோம்.
முருகனுடைய வாகனம் மயில், சேவல், வேல், அற்புத வேல்.
வேல், அற்புத வேல்.
இப்பொழுது வர்ண வேலைகள் தயாராகி கொண்டிருக்கிறது.
வேல்
மேலே வந்து தாமரை வடிவம், கீழே வந்து தாமம்
வேல் என்றால் உண்மையில உண்மையில நண்பரே, வேல் என்றால் அது என்னுடைய வாழ்விலே விளையாடிய மிக பெரும் சக்தி.
சக்தி.
அது எனக்கு தெரியாது. சன்னதி முருகன்கிட்ட போகலை என்று சொல்லி சொன்னால் அன்றைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வந்துதான் ஆகும்.
ஓ,
பிரச்சனை வந்தாலே மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு நான் சன்னதி முருகன் தான் ஓடுவேன். ஏனென்றால் உடனே அங்கே போய் மனமுருகி வண்டி வழிபட்டு மனமுருகி ஒரு பாட்டை பாடி வந்துட்டேன் அந்த துன்பம் தீர்ந்தது.
அப்படியே வாங்க.
இப்ப கடைசியா காலடி வைத்திருக்கோம் மாவைக்கந்தன் ஆலயத்திலே.
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இதுல அந்த மிக பிரம்மாண்டமான சில். எத்தனை அடி உயரம் சில் வரப்போகிறது?
மூன்றடி உயரம் வரும்.
மூன்று அடி உயரம்.
மூன்றடி இது கீழே அதெல்லாம் கீழே வச்சு போட்டுருவோம்.
இதுல நீங்க அப்படியே சில்லு பொருத்தணும் என்ன ஜக்கடிச்சு
ஆமா, ஜக்கெல்லாம் எல்லாம் அந்த உயரத்துல இருக்கிறது. நாங்கள் கீழே வச்சு எல்லாம் ஃபிட்டிங் வேலையெல்லாம் நைட்டுக்கு இன்றைக்கு நைட்டுக்கு எல்லாம் முடிச்சிருவோம்.
அதோட வேறங்க மேல வந்து வர்ண வேலைகள், அதாவது சுவாமி இருக்கின்ற மேல்பீடம், மேல்பீடத்துக்குரிய வர்ண வேலைகள் இடம்பெறுகிறது.
மேல்பீடம் நடுப்பகுதி
அதிலே அலங்காரங்கள், பூ அலங்காரங்கள் வந்து வரும்.
அலங்காரம். ஆமாம் ஆமாம், நிறைய நிறைய வித்தியாசமாக இருக்கும்.
அங்க பாருங்க, வடிவா சூமணி எல்லாம் காட்டுங்க தம்பியார்.
சாதாரண சாதாரண சப்பரங்களிலே நீங்க பார்த்துருக்கலாம், ஒரு துணி ஒரே ஒரே டிசைன்லாம் இருக்கும்.
ம்,
இப்ப நல்லூர் சப்பரத்திலாம் துணி ஒரே டிசைன்ல ஒரே மாதிரி தான் போட்டிருக்கும். ஆனா இதுல எல்லாம் வர்ண வேலைப்பாடுகளோட முருகன் திருவுருவங்கள்லாம் எல்லாம் எல்லாம் வருஷ வருஷம் முருகன் திருவுருவம் தான் இருக்கு. அழகா இருக்கு. நீங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில கண்டிப்பா வந்து கலந்து கொள்ள வேணும், பார்க்க வேணும், வாழ்த்த வேணும்.
ஆனா அந்த வெள்ளோட்டம், வெள்ளோட்டம் காலையில் விடப்படும் பதினோரு மணி
வெள்ளோட்டம் வெள்ளோட்டம் பதினோரு மணிக்கு. பன்னிர இருபத்தி ரெண்டாம் தேதி தான் சப்பர திருவிழா.
சப்பர திருவிழா வெள்ளோட்டம்.
வெள்ளோட்டம் இருபத்தி ஒன்று பகல் பதினோரு மணி அளவு.
அதோட பாருங்க மிகப்பெரிய பிரம்மாண்டமான தூண்கள். இது என்ன பலகை, என்ன மரம்?
இது இதெல்லாம் மலை வேம்பு என்று சொல்லி எங்கெண்ட ஊர் சேர்ந்த மரங்கள்லாம் இதுகள்.
வாங்க அப்படியே
மலை வேம்பு, மகோகனி என்று சொல்லி சொல்லுவோம். அது அந்த பேச்சு வழக்கில் உள்ள வார்த்தை அது.
பார்க்கறதுக்கே ஒரு பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு அசையும் கட்டிடம் என்று சொல்லலாம்.
கட்டடம் கட்டம் நிறைய அந்த இரும்பு இரும்பு வேலைகள் எல்லாம் மேலே வர வேண்டிய வர்ண சீலைகளால் அழகுபடுத்தப்பட வேண்டிய அழகுபடுத்தப்பட வேண்டிய பாகங்கள்லாம் அதுகள்.
நான் அப்படித்தான் வர்ணிப்பேன். அப்படியே பாருங்க, அங்கே வந்து மேல் பாகங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது.
அது நாற்பது நாற்பது அடி ஓ நாற்பது அடி உயரத்திலே நாற்பது அடி உயரம். அது இதுக்கு மேலே அது நாற்பது அடி உயரம் வரும்.
நாற்பது அடி உயரம். இது இப்ப இந்த சகடை என்று சொல்வார். இந்த சகடை எத்தனை அடி உயரம்?
ஆமாம், இது நிலமட்டத்தில இருந்து எட்டு அடி இருக்கும்.
எட்டு அடி.
இந்த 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 மட்டம் சகடைன்ற உயரம் எட்டு அடி மட்டம்.
பீடம், பீடம்
பீடம் அதில் வரும், வாகனங்கள் வரும்.
வாகனங்கள்.
அதிலே மூன்று வாகனங்களிலேயும் தான் சுவாமி வீட்டிருக்கும்.
ஓ, அதிலே வந்து கோபுரம் போல வரும்.
ஓம் ஆமாம்.
அது பனைமரத்தால் கட்டப்படும்.
இது நாங்கள் இல்லை இல்லை கோபுரம் போல வரும் அமைப்பு தான் முழுக்க.
இதுல துணி கட்ட போறீர்களா அல்லது?
அதாவது அந்த பைப் மூலம் அழகுபடுத்தி கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் முந்தி பனை மரங்கள்ல கம மரங்களை வச்சு கட்டுறது.
ரைட் ரைட் ஓகே. ஓ
இப்போ எல்லாம் கொழுவி கலட்டக்கூடிய மாதிரி இலகுவான முறையில் நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கோம்.
ஆ, இது புது முயற்சி.
புது முயற்சி. மற்றது வர்ண அலங்கார துணிகள், முருகன் திருவுருவ படங்களோடு தான் அந்த அலங்கார துணிகள் இருக்கும்.
வாங்க, இப்போ நாங்க ஒருக்கா மேலே ஏறி பார்ப்போமா? மேலே ஏறி வாங்க.
ஓம் ஓம் ஓம்.
இப்போ என்னடா, நாங்கள் அந்த மிக பிரம்மாண்டமான அந்த உருவாகின்ற அந்த சப்பரத்துக்கு மேலே ஏற போறோம். வாங்க. அதோட முக்கியமா வந்து எங்களுடைய வன்னியிலே வன்னி காட்டுக்குள்ள தனியே வாழ்ற ஐயாவும் வந்து வந்திருக்கிறாரு. இதை பார்க்கறதுக்காண்டி அவர் யாழ்ப்பாணம் வந்த இடத்துல அவரையும் அழைச்சிட்டு வந்தேன். வாங்கோ பார்ப்போம் உண்டு.
அதான் நல்லா நல்லா ஒரு முயற்சி, நல்ல முயற்சி தான்.
இவருடைய இவருடைய காணொலியும் என்னுடைய தளத்துல பார்த்துருப்பீங்க.
எங்களுக்கும் அவருடைய அறிமுகம் கிடைத்தது முருகன் முருகன் செயல் தனியாக வாழ்றோம்.
மிகப்பெரிய விஷயம். அவர் வன்னி காட்டுல தனியா வாழ்றாரு, ஒரு சிவனை ஆதரித்து வாழ்றாரு.
இல்லை நாங்கள் இல்லை நாங்கள் போவோம், வரணும் ஐயா உங்களோட இடத்துக்கு.
நீங்க ஒருக்கா அந்த ஆலயத்தை பார்க்கணும்.
கண்டிப்பா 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 நான் போகணும். அதான் நான் அந்த அவரை இடத்தை கேட்க வச்சேன்னா நான் ஒரு நிச்சயம் போய் அந்த சிவனை தரிசனம் செய்ய வேண்டும்.
அவர் தனியா தானே இப்ப அந்த கிராமத்துல வாழ்றாரு. வாங்க, இப்ப வந்து நாங்க மேல வரலாமா?
இல்லை தம்பி ஒரு கொஞ்சம் விட ஐயா, அந்த அந்த கம்பியை கொஞ்சம் தள்ளி விடணும்.
நீங்களும் வரணும் மேல.
ஓ இல்லை, மேலே வயசான காலத்துல எங்களை எல்லாம் மேலே தாங்க போட்டு வாங்க போட்டு வாங்க.
வாரீங்களா? சரி, அப்ப நான் மேல பார்த்துட்டு வரேன். இப்ப வந்து நாங்க வந்து மேல வந்து ஏற போறோம். பாரம் பாரம் மேல ஏறி உங்களுக்கு காட்டுறேன். ஆஹ் மேல ஏறி நானே சொல்றேன். இப்ப மேல பாக்குறது எந்த தளம்? இப்ப
இல்ல நாங்க பார்க்கறது வாசல்.
வாசல். வாசலுக்கு வந்து போக போறோம். ஓ முருகா, வாங்க, அப்படியே மேல வாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோ எடுக்கிறது, வ்ளாக் எடுக்கிறது வந்து தம்பியாக்கள் அறிமுகமே இல்லை, அண்ணாக்காக எடுத்து தாரினோம். வாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மேலே வந்து எப்படி வேலைகள் இடம்பெறுதுன்றதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிங்க இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே கட்டடம் போல வந்து உருவாகி கொண்டிருக்கிறது. வர்ண வேலைகள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மேலே பாருங்க வேலைப்பாடுகளை எல்லாம் வந்து ம மர பலகைகளால வந்து அடித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவர் ஒவ்வொருவர் ஒவ்வொரு தளமாக அடித்திருக்கிறார்கள். இது ஆரம்ப வேலை, இது அதற்கு பிறகு வர்ண வேலை. அங்க பாருங்க, அவர் கோடு போட்டுட்டு இருக்கிறாரு. எங்க நான் வேற பாருங்க, அங்க நேர்த்தியா வந்து கோடு போட்டுட்டு இருக்கிறாரு.
ஆ அண்ணா சொல்லுங்க, இந்த வர்ண வேலை பற்றி சொல்லுங்க. இந்த இதுல என்னென்ன திட்டமிட்டு இருக்கிறீங்க, என்னென்ன வர்ண வேலை, எப்படியான உருவங்கள் மேல வந்து வரப்போகுது சொல்லுங்க.
ஆ உருவங்களான்னு வந்து ஃபுல்லாக வந்து சித்திர வேலைப்பாடு தான்.
வாங்க பார்த்து கொண்டு கதைப்போம். ஓ
அப்போ வந்து
ம்
ஓ இது வந்து இதே மாதிரி தான் வந்து பூசாந்திரம்னு சொல்கிறது.
இதெல்லாம் அச்சு பதித்தல் முறை என்று சொல்றாங்க.
ஓ அச்சு பதித்தல் முறை.
ம் கையால கீறுற முறை.
அது வந்து கையால் கீறுறது.
இரண்டும் இரண்டும் கற்பனை உருவங்கள்.
கற்பனையில் கற்பனை கற்பனை உருவங்கள். அது வந்து கற்பனை.
இப்போ பார்க்கறதுக்கு அப்படியே தூண் மாதிரியே மரத்திலே செய்திருக்கின்றார்கள்.
ம்
இது எத்தனை பேர் சேர்ந்து இழுத்தால் அசையும்?
உழுக்குண்டா இது நியாயமான. இப்போ நாங்கள் முதல் முதல்ல இப்படி ஒரு பெரிய சப்பரத்தை இதுதான் முதல் முதல்.
இலங்கையிலேயே மிகப்பெரிய சப்பரத்துக்கு நீங்க வர்ணம் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ பெரிய சப்பரத்தை அது ஒரு பெருமை. என்னென்னு சொன்னால் mavidapuram பழமை வாய்ந்த கோயிலில் இப்படி ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் வடிவா சிறப்பாக வடிவாக செய்யணும்னு தான் வழிகட்டு நாங்கள் இரவு பகலாக இது செய்கிறோம். எனக்கு ரெண்டு நாட்கள் இருக்கு.
இரண்டு நாட்களில் இந்த சப்பர திருவிழாவை நான் நிச்சயம் எடுக்க வருவேன். அது எப்படி என்றுதான் நீங்க பார்க்க போறீங்க, எப்படி அசைந்து செல்லைகள் எப்படி இருக்கும் என்று.
ம்
வாங்க பார்ப்போம், இங்காலையும் பார்ப்போம். இப்ப இதுல வந்து சாரங்கள் எல்லாம் போட்டு வேலைகள் நடக்குது. இப்ப நாங்கள் நின்று கதைத்த இடம், தம்பியாக்கள் அவதானமே, நின்று கதைத்த இடம் இங்கே தான் பாருங்க. இதே இப்ப நாங்கள் எத்தனை அடி உயரத்துக்கு மேல நிக்கிறோம்?
இதே எட்டு அடி உயரத்துக்கு மேலே நிற்கிறோம் போல.
எட்டு அடி உயரத்துக்கு மேல வந்து நாங்கள் வந்து நிக்கிறோம்.
ம்
அப்படியே வாங்க, இதுல வந்து பாருங்க. இதான் நான் சொன்ன அச்சு பதித்தல் முறை என்று. இப்படியான முறைகளை வந்து பயன்படுத்துகிறார்கள். இது அச்சு பதித்தல் முறை. அங்காலே அங்காலே அவர் கீறுவது வந்து சூமனை கார்டன், அவர் கையால வர்ணம்.
ஓ கையால் அச்சுகள் இல்லாமல்
நீங்கள் எத்தனை வருஷம் இப்படியான சப்பரதங்களுக்கு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் வேலைக்கு வலிக்கிட்டு பன்னெண்டு வருஷம் ஒரு முதலாளியோட நின்று நான் முதல் செல்லையா செல்வதாசன் சொல்லி என்ன தச்சந்தோப்பு எந்த ஓவிய கலையத்துக்கு இலட்சுமி ஓவிய கலையகம் பேர்.
பன்னிரெண்டு வருடம். ஓகே. ஓ, உங்களுடைய பெயர், எந்த இடம் நீங்கள்? ஆ, லட்சுமி ஓவிய கலையகம்.
நாங்களும் நியாயமான தேர்வுகள் செய்திருக்கிறோம்.
அது ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் என்ன, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சப்பரத்துக்கு உலகப்பெரு மஞ்சம், அடுத்த உலகப்பெரு ச சப்பரதம் வரம் உங்களுக்கு.
ஓ பெரிய ஒரு சப்பரத்துக்கு செய்தது கடவுள் சப்பரம் கடவுள் கொடுத்த வரம் தான் இதெல்லாம். முருகன் எங்களை அழைச்சிருக்கிறார். இப்போ நான் சிறப்பாக தான் செய்து முடிக்கணும்னு தான் இப்போ
இப்ப அதையும் நான் காணொலியில் வெளிவர்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். வாங்க அப்படியே வேற என்னென்ன விடயங்கள் இதுக்கெல்லாம் வர்ணங்கள் அடிக்கணும் என்ன?
ஓ இதுக்கெல்லாம் ஒரு கலர் போட்டு விடுவோம்.
இங்க கீழே பாருங்க, கீழே எப்படி இருக்குது, எல்லாம் மரங்கள் தான் ரொம்ப நல்லா இருக்குது.
ம் இந்த பிள்ளைக்கெல்லாம் ஒரு கலர் அடிச்சு விடுவோம்.
இப்ப இங்கெல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கு, நிக்கவே புல்லரிக்குது. இப்ப நீங்க பார்க்க போறது வந்து இந்த உலகப்பெரிய சப்பரத்துக்கு முன்னாலே எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் அப்படியே வடத்தை கொண்டு இந்த இந்த இரண்டு கரையாலையும் இங்க இங்காலையும் இங்காலையும் வடத்தை கொண்டு இழுப்பார்கள்.
படத்தை கொண்டு இழுப்பார்.
வடம் எத்தனை அடி நீளம் வரும் என்று தெரியலையே, என்ன சட்டியான நீளமா வரும்.
படம் நியாயமா இதுக்கு நீட்டாக தான் இருக்கு. ம் இதை இழுக்கிறேன்னு சொன்ன
கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூ இருநூறு முந்நூறு அன்னளவா ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு பேருக்கு மேல இழுக்க தேவைப்படும்.
ஓ அப்படி இழுக்கணுமா கட்டாயம்.
எனவே பக்தர்கள் அனைவரும் உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய சப்பரதம் முருகப்பெருமானுக்கு இழுக்கப் போகின்றார்கள். அவர்கள் இந்த எப்பொழுது என்று எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அனைத்து பக்தர்களும் வாங்க, பக்தியோட இந்த சப்பரதத்தை கண்டிப்பாக இழுங்க. எனக்கே அந்த அதாவது சொல்லுவார்களே சப்பரதம் இப்ப நீங்க பார்ப்பது தயாராகுவது, இதற்கு பிறகு சுவாமி ஏறின பிறகு வர்ண விளக்குகளால ஜொலிக்கும். இப்ப என்னென்ன வர்ண விளக்குகள் இதுக்கு பொறுத்துவார்களோ தெரியல, அது மிகப்பெரிய ஒரு அழகை கொடுக்கும்.
ஓ ம் அழகாக கொடுக்கும் கட்டாயம்.
முருகப்பெருமான் சுவாமி அலங்காரங்களோட சப்பரதம் மிளிர பக்தர்களுக்கு அழகாக இருக்கும். சரி வாங்க, ரொம்ப நன்றி அண்ணா,
ஓகே நன்றி நன்றி.
உங்களை சந்திச்சது சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
பாருங்க, ரில்லரால வந்து மேலே வந்து ஓட்டை போட்டுட்டு இருக்கீங்க. ஓகே அண்ணியாக்கள், நான் போயிட்டு வரேன். ஓகே, நாங்கள் இப்போ வந்து எப்படி வந்தோமோ, ஓ விதுடோட்டில் இன்றைக்கு வரும் பாருங்க. ரொம்ப சந்தோஷம், நல்ல ஒரு பணி செய்கிறீங்க, வாழ்த்துக்களை. இன்றைக்கு வரும் கண்டிப்பாக பாருங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து மேல் தளத்து மேல் தளம் எப்படி இருக்குன்னு ஏறி பார்த்துட்டோம். இனி நாங்கள் மறுபடியும் கீழே போயிட்டு வேற விடயங்கள் எதுவும் இருக்கா என்று சொல்லி கேட்க போகிறோம். முக்கியமாக இதுக்கு எவ்வளவு அன்னளவாக செலவழிந்திருக்கும் அந்த செலவு விவரங்களை வந்து கேட்க போகிறோம். ஓகே, இறங்கும் பொழுதே வித்தியாசமான உணர்வாக தான் இருக்குது. முக்கியமான கேள்வி, அன்னளவாக இந்த சப்பரதம் உருவாகி முடிப்பதற்கு அன்னளவான தொகை எவ்வளவு தொகை செலவழிந்திருக்கும்?
சொல்லுங்க. சாதாரணமாக ஒரு ரெண்டரை கோடி அன்னளவாக ரெண்டரை கோடி முடியுது.
ரெண்டரை கோடி. அம்மா தாய்.
ஆஹ் ஏனென்றால் தனி ஒரு ஒரு உபயம்தான் செய்கிறார்.
ம்
ஆஹ் அவரை நாங்கள் போட்டு வருத்த விரும்பவில்லை. மற்றது எங்கண்ட இது, அதாவது நிறைய சிற்ப கலைஞர்கள் உள்ள நாடு நமது யாழ் மாவட்டம், யாழ்ப்பாணம்.
ஓ ம்
அப்ப அப்படியான ஒரு இடத்துல இருக்கும்போது நிறைய சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றையும் சந்திச்சுத்தான் ஒரு கலைஞன் வாழ்க்கை. அது நாடக கலைஞனாக இருந்தாலும் சரி, சிற்ப கலைஞனாக இருந்தாலும் சரி, ஆறா இருந்தாலும் போட்டி பொறாமைகள் நிறைந்த இடம் தான் நம்ம எங்கள் எங்களுடைய பூமி. போட்டி பொறாமை நிறைந்த இடம், அது அதை மாற்றவே முடியாது. அப்படியான காலகட்டத்தில் இப்ப ஒருத்தர் வந்து நான் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு வேலையை செய்ததாரன்னு சொல்லி சொல்லும் போதும், இல்லை நான் முப்பது ரூபாய்க்கு செய்தாரன்னு சொல்லி சொல்றதுக்கும் ஆட்கள் இருக்கிறார்கள். ஏன்னா தொழில் போட்டி. ஆனால் தரமான ஒரு ஒரு உலை நீங்கள் சாதாரணமாக விசாரித்த ஜெயமோகன் என்றால் யார் என்று கேட்டால் அந்த சொல்லுவார்கள், நாணயமாக செய்வார், நேர்மையாக செய்வார், குறைஞ்ச விலையில அந்த நேரத்துக்கு உங்களுக்கு தருவார், குறைஞ்ச விலையில சிறப்பாக செய்வார்னு சொல்லி அந்த ரூபாய் இதைத்தான் நான் காப்பாற்றி கொண்டு வரேன்.
சிறப்பாக செய்வார்.
மற்றபடி இந்த காணி கோயில் காசை வாங்கி கொண்டு போய் தான் நான் காணி வாங்கணும், வீடு கட்டணும் எல்லாம் நான் நினைக்கல. அப்படி நினைச்சிருந்தால் இந்த புறவி எனக்கு கிடைச்சிருக்காது.
உண்மையில அந்த உபயோகாரத்தை பேர் சொல்ல முடியுமா எனக்கு? ஏன்னா அவை ஆசைப்படுவினம்
ஆஹ் அவற்ற பெயர் இல்லை, அவற்றை உபயகாரனுடைய பெயரை கேட்க கேட்பதா இருந்தால் நாங்கள் ஆலயத்தெல்லாம் தொடர்பு கொள்ளணும்.
அங்கதான் கேட்கணும். அந்த உபயோகாரருக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஏனென்றால் இப்படி ஒரு வேலை திட்டத்தை எடுத்திருக்கிறார்.
இவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய சப்பை ரதத்தை வேலை திட்டத்தை எடுத்து சிறப்பாக செய்தமைக்கு நான் திருவிழா ஆண்டு உங்களை நிச்சயம் சந்திப்பேன்.
உண்மை உண்மை உண்மை. கண்டிப்பா நீங்கள் வரவேணும். அன்பு கட்டளை வந்தே ஆகணும்.
வருவேன், கண்டிப்பா வரேன்.
இது என்றது நான் மாவை கந்தன் ஆலயத்து வாசல்ல நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன். சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க, வளர வேணும், மென்மேலும் வளர வேணும்.
ரொம்ப சந்தோஷம், நன்றி நன்றி.
உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்கள், நிறைய பேர் ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கணும். நல்ல நிலைமைக்கு நீங்கள் வர வந்தால் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏனென்றால் நீங்கள் இப்ப ஏதோ விரும்பியோ விரும்பாமலோ எங்கண்ட இடத்துல கீழே வந்துட்டீங்க, இந்த இந்த வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க. ஆனபடியால் மென்மேலும் வளர வேணும்.
ரொம்ப விருப்பப்பட்டு தான் வந்திருக்கிறேன்.
ஓ மென்மேலும் வளர வேணும். வாழ்த்துக்கள். உங்களுடைய அலைவரிசை, உங்களுடைய யூடியூப் சேனல் சிறப்பான முறையில், vithu dot com சிறப்பான முறையில், விது டாட் நிறைய இடங்கள் நான் பார்த்துருக்கிறேன்.
ரொம்ப நன்றி. Vithu dot vithu dot dot com இல்லை டாட் அவ்வளவுதான். இது டாட்.
எனக்கு உங்களை சந்திக்க முடியல.
நன்றி நன்றி.
இப்போ நான் வந்து புறப்படுறதுக்கு ஆயத்தம், யாரோ தெரிஞ்ச மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
இன்றைக்கு சந்திச்சிருக்கிறேன்,
நல்ல வேலை எதிர்பார்க்கலாம் சந்திச்சிருக்கேன்.
எதிர்பாராமல் சந்தித்தது.
எதிர்பாராம
ஓ சிறப்பு, நன்றி.
அதான் சிறப்பு. எதிர்பாராம
நாங்களும் அங்கே இந்த துர்க்கியம்மன் கோயில் போயிட்டு அங்கே ஒரு விடயத்தை உரையாடி விட்டு அதுக்கப்புறம் ஐயா கூட்டிக் கொண்டு ஒருக்கா வாங்க மாவட்டபுரம் போவோம், ஒருக்கா உய பெரிய ஒன்று பெரிய ரதம் உருவாகிறது, வாங்க பார்ப்போம்.
ஆ போ போன சரி பார்த்தீங்களா? முருகன் முருகன் அழைப்பு,
சப்ப ரதம் வந்து வந்தா உங்களையும் சந்திச்சிருக்கிறோம்.
முருகன் அழைப்பு. உங்களுக்கு உங்களுக்கு அதாவது நேரம் மிக பொன்னானது, உங்களோட நேரம் மிக பொன்னானது. தயவு செய்து நேரம் கிடைத்தால் கப்பல் திருவிழாவில் அன்று இந்த கலைஞனை நீங்கள் அங்கே ஒரு பாடகனாக பார்க்கலாம்.
நிச்சயம்
அப்ப உங்களுக்கு ஒரு வித்தியாசமா
நிச்சயம் நாங்க பார்க்குறோம்.
எங்க நான் நாகர்கோயில்ல.
இருக்கு. இங்க இங்க காங்கேசந்திர கப்பல் திருவிழா செய்யும்.
ஒருக்கா இறு இறுதியாக இன்னொன்று காட்டுறேன். இந்த உலகப்பெரு சப்பரத்தில் ஒன்று உருவாகுவாங்க. அந்த கோர்வையை ஒருக்கா காட்டி விடு.
ஓம், அதே உங்களுக்கு காட்டிடுங்க காட்டிடுங்க காட்டிடுங்க
இப்போதான் நான் அவதானிச்சேன். ஒருக்கா வாங்க. அதோட வந்து நாங்கள் காணொலியை வந்து முடிக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறதான் வந்து mavidapuram Kandaswamy கோவிலினுடைய தேர் வருகின்ற அந்த தேர் மண்டபம், தேர் முடி மண்டபம். இங்க பாருங்க, வடிவா காட்டுங்க தம்பியாக, சூம் பண்ணி வேலையெல்லாம் மிக வேகமாக வேலை சொல்ல பொறி பறக்க வேலை நடக்குதுன்னு சொல்லுவாரு.
அடுத்த காட்டுங்க. பொறி வரக்க வேலை நடக்க அவர் தான் அவ்வளவு வேலை திட்டங்களை வந்து என்னுடைய தம்பி தான் அவ்வளவு வேலை திட்டங்கள் பாருங்க.
ஆ ஆ
அந்த அதற்குரிய படம் இதுக்கு மேலே மேலே எல்லாம் ஜாயின் பண்ணி கொண்டு போறாதான்.
ஆ ரைட் ரைட் வாங்க. இப்ப பாருங்க, இங்க வந்து சப்பரத்துக்கு மேல வார அந்த கோபுரம் தயாராகிறது. அப்படியே அந்த கோபுரத்தை பாருங்க, அப்படியே மெதுவா காட்டுங்க, கொஞ்சம் பின்னால வாங்க, எங்களுக்கு பின்னால வாங்க. ரைட், இதுதான் அந்த கோபுரம். முதல் முறையாக ஒரு முயற்சியை அவர்கள் செய்ய போகிறார்கள். கம்பியில் உருவ கம்பி தாங்குகின்ற ஒரு முயற்சி. அதாவது அந்த சாரம் கட்டுவார்கள், பெரிய மாடியில சாரம் கட்டுவார்கள், அது போல.
ஆமாம், இது இல இலகுவாக பூட்டி கலட்டக்கூடிய ஒரு முறையில் தான் அவர் அதை
எத்தனை டன் இரும்பு பாவிப்பீங்க?
இரும்பு கணக்கு சொல்ல முடியாதுங்க. காரணம் என்னன்னா நாங்கள் செசிக்கு போட்டிருக்கிறதே மிக பிரமாணம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபா இரும்பு முடிஞ்சது செசிக்கு மாத்திரம்.
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
ஏன்னா இந்த பெரிய உருவத்தை நான் காற்று அசைக்காமல் இருக்கணும், எந்த விதமான பிழை பிழைபாடுகளும் வரக்கூடாது.
இது விழாம இருக்கணும்,
அதெல்லாம் மிக தெளிவாக இருக்கின்றோம்.
ஒன்றும் பெறாது, முருகன் அருளால் ஒன்றும் பெறாது.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பாருங்க, இப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சப்பை ரதம் தரா தயாராகி கொண்டிருக்கிறது மக்களே.
மிக பிரம்மாண்டமான வேலை திட்டங்கள்.
அங்க பாருங்க, அதோட இங்கெல்லாம் தயாராகுது. அவர் தான் என்ன அந்த தானே, அவர் தான் இதை வந்து ஒழுங்கமைக்கிறாரு, இரும்பு வேலைகளை ஒழுங்கமைக்கிறாரு.
ஓ ஆமாம், சூம் பண்ணி பிடிங்க. அவற்றை அவற்றை நிறைய ஆளுகளாம் அவ்வளோ நடக்குது. அந்த இதுக்குரிய இதுக்குரிய செட்டிங் அதெல்லாம் நல்ல கட்டிக்காரன்.
ஓ ஹாய் அண்ணா. அவருடைய ஒரு கதைச்சி போட்டு ஒரு சில வார்த்தைகள் ஏன்னு சொன்னால் இது ஒரு ஆவணப்படுத்தல்.
கதைங்க கதைங்க என்னங்க இதை எடுத்துட்டு போங்க.
அவருடைய ஒரு சில வார்த்தைகள்,
அடுத்து.
அவரே ஒரு கதைப்போம். வணக்கம், உங்களோட பேர், உங்களோட ஊர் எது,
நீர்வேலி. என் பேர் ஜீவதாசன்.
எப்படி இருக்கு? உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு சப்பை ரதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள், இந்த உணர்வு எப்படி இருக்கிறது?
நீட்டாக செய்து முடிக்கணுன்ற ஒரு உணர்வாக இருக்கு.
ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் நல்லபடி முடிப்பீங்க. உங்களை சந்திச்சது சந்தோஷம். ஓகே மக்களே, உலக பெரிய சப்பரதம் எப்படி உருவாகிறது, அதனுடைய பின்னணிகள் என்ன, இங்கே சுத்தி காட்டுங்க, இங்கே என்னெல்லாம் இடம் பெறுகிறது என்று சொல்லி பார்த்துருப்போம். இப்போ பாருங்க, பொறி பறக்க வேலை நடந்து கொண்டிருக்குது. தம்பியாக்கள் ரொம்ப நன்றி காணொலி எடுத்து வந்ததுக்கு. என்ன பேர்? என்ன பேர்? ஆ, உங்களுக்கு உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்த ஆக்கள் இவ தானே அண்ணா, நன்றி. ஸோ ரைட், நாங்கள் வந்து காணொலி முடிக்க போகிறோம். ஒரு அப்படிங்கோ காணொலியை வந்து முடிக்க போகிறோம். இல்லை சந்திச்சது சந்தோஷம். இன்னும் இதை விட மிகப்பெரிய சப்பரதங்களை உருவாக்கணும், தேரை உருவாக்கணும். அதே மாதிரி ஐயா வந்ததுக்கு நன்றி.
ஆசீர்வாதங்கள் வாழ்த்துக்கள் இருக்கும் வரைக்கும் ஒரு கலைஞன் கலைஞன் மென்மேலும் வளரத்தான் வேண்டும். வளருவான் வளருவான்.
நிச்சயமா. அதே மாதிரி இந்த பெரிய சப்பரதம் எப்படி இருக்கு பார்க்கும் பொழுது?
காண ஆயிரம் கண் வேண்டும், அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றது.
நீங்க எதிர்பார்க்கல இந்த இன்றைக்கு
எதிர்பாராதது ஒன்று கிடைக்கிறது என்றால் அது இறைவனுடைய சக்தி தான். அந்த சக்தி எல்லாருக்கும் கிடைக்க போறதில்லை. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது.
அனுபவம் அசையாது.
அது அவனுடைய திருவருள்தான் இன்றைக்கு எனக்கு இந்த இதை பார்க்க கிடைத்தது.
இந்த பாக்குறதுக்கு
எனக்கு ஒரு வாழ்க்கையிலே ஒரு துயரத்தில் இருக்க இப்படி ஒரு அழகானதையும் சிறப்பானதையும் முருகனுடைய அருளையும் எனக்கு தந்ததுக்கு நான் பெருமைப்படுகின்றேன்.
யோசிக்க யோசிக்காங்க. அவர் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துயரம் நடந்திருக்குது. அதை காணொலியில சொல்ல விரும்பல, அது வேண்டாம். அது என்னோட அவர் பகிர்ந்திருக்கிறாரு, அதான் அவரை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் எல்லாம் நல்லா நடக்கும்.
மனிதனை புடம் போடுறதுக்கு மனிதனை புடம் போடுவதற்கு தெய்வம் கொடுக்கும் சோதனை தான் துன்பம்.
ஒன்றும் யோசிக்காங்க. உங்களை நிறைய பேர் காணொலியில பார்த்து தொடர்பு கொண்டது ஐயாவோட.
அதனால யோசிக்கா யோசிக்காதீங்க.
அது சில விஷயங்கள் ஐயாவோட கதைக்கிறேன், ஐயாவோட தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசி இலக்கங்கள் இருக்குது. சரி, சந்தோஷம்.
நன்றி நன்றி, சந்தோஷம். இருபத்தி ஓராம் தேதி பகல் வந்துடுங்கோ வெள்ளோட்டத்துக்கு. அதே போல எனக்கு இருபத்தி ஆறாம் தேதி க சாயந்தரம் எட்டு மணிக்கு உமது தெப்ப திருவிழா உற்சவத்திலே மிகச் சிறப்பான நிகழ்ச்சி அரங்கேற இருக்கின்றது.
பாடகராக பார்க்கலாம்.
நீங்கள் பாட பார்க்கலாம். ஜெயமோகன் இதையும் செய்கிறாரா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும்.
நன்றி மக்களே. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்களமான vithu dot.
நன்றி.